அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து தொடர் பிரச்சனை வருது. நம்ம எந்த காரியம் எடுத்தாலும் அது வந்து தோல்வியில் முடியுது. ஒரு காரியத்தை வந்து முழுமையாக செய்து முடிக்க முடியலை. எந்த ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் வீட்டில் நடக்க மாட்டேங்குது. திருமண தடை ஏற்பட்டே இருக்குது. இந்த மாதிரி தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் தடங்கள் ஏற்படுது. இந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்க வந்து இந்த நான் சொல்கிற இந்த விநாயகருடைய மந்திரத்தை 21 முறை நீங்கள் சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு பூஜை செய்து இந்த மந்திரத்தை 21 முறை காலை வேளையில் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவ்வளவு பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். ஒரு 3 சதுர்த்தி தொடர்ந்து பண்ணிட்டோம் அப்படின்னாலே நிறைய பெரிய மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். இந்த மந்திரத்தை நீங்கள் காலை வேளையில் உச்சரிக்கிறது ரொம்பவுமே நல்லது. கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து பூஜை அறையில் முதலில் விநாயகருக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு கற்பூர தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு அப்புறமா நீங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க தொடங்கலாம். அது மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் பாருங்கள். ஓம் வக்ரதுண்டாய ஹும், ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரய நிவாரய ஹும்பட் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நோட்டை எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை ஒரு 21 முறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் சங்கடம் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அந்த மந்திரத்திலே அப்படி தான் சங்கடம் நிவாரய நிவாரயனே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.